அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு காவல்துறை எப்படி விசாரணை செய்ய வேண்டும், இந்த காவல்துறை சித்திரவதைகள், அதை தடுப்பது எப்படி, அதை தடுப்பதற்கு என்ன மாதிரி வழிகாட்டுதல்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே காவல்துறைக்கு புகார் மனு எப்படி அளிக்கணும், புகார் மனு மீது அவங்க எப்படி விசாரணை செய்யணும், எப்படி புலன் விசாரணை செய்யணும், எப்படி ஒருவரை சோதனை செய்யணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் காணொலிகள் பார்த்தோம். அந்த காவல்துறையால் நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அது சம்பந்தமாக புகார் மனு அளிப்பதற்கு ஒரு தரவுகளையும் ஆவணங்களையும் சேகரிப்பதற்காக எப்படி தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தை பயன்படுத்தி காவல் நிலையத்திற்கு மனு செஞ்சு தகவல்களை பெறணும், சாட்சியங்களை உருவாக்கணும், உருவாக்கி புகார் அளிக்கணும்னு சொல்லியிருந்தோம். சரி, எப்படியெல்லாம் காவல்துறை விசாரணை செய்யணும் சட்டத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான வழக்கு, பல வழக்கறிஞர்களும் பல நீதிபதிகளும் பல வழக்குகளில் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு வழக்கின் தீர்ப்பு. அது என்ன தீர்ப்புன்னு பாத்தீங்கன்னா, D K Basu versus West Bengal. இது சுப்ரீம் கோர்ட்ல நடைபெற்ற ஒரு வழக்கு. அதோடைய ரிட் பெட்டிஷன் நம்பர் பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பார் நைன்டீன் எயிட்டி செவன். இதோட தீர்ப்பு டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வருது. சரி, இந்த D K Basu versus West Bengal வழக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த டி கே பாசு அப்படிங்கிறவரு இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவர் யாரு? மேற்கு வங்க சட்ட உதவி சேவைகளின் செயல் தலைவர். அந்த டி கே பாசு அப்படிங்கிறவர் இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு கடிதம் எழுதுறாரு. கடிதத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, செய்தித்தாள்கள் மற்றும் செய்திகள், இந்த டெலிகிராம் இதுல எல்லாம் காவல் நிலையத்தில் மரணங்கள் ஏற்படுது, சித்திரவதைகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த கடிதத்தை வந்து நீங்க பொதுநல வழக்காக ஒரு ரிட்டு மனுவாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதுறாரு. சரி, இதுக்கு கூட முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்ல. அதை தொடர்ந்து ஒருத்தர் எழுதுறாரு. மகேஷ் பிஹாரி என்பவர் போலீஸ் காவலில் இறந்து போறாரு. இது குறித்து திரு அசோக் குமார் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த ரெண்டு கடிதத்தையும் இணைத்து ஒரே வழக்காக உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்படுது. அப்ப அவங்க ஒரு சில கேள்விகள் வருது, என்னெல்லாம் நம்ம இதுல விவாதிக்கணும் அப்படின்னு. லாக்அப் அல்லது காவலில் உள்ளவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது. ஒரு காவல் நிலையத்துல ஒரு லாக்கப்ல இருக்கிறவங்கள இல்ல காவலில் இருக்கிறவங்க வந்து செத்து போயிருந்தாங்க, இல்ல நிறைய துன்புறுத்துறாங்க, கற்பழிப்புகள் நடக்கு பெண்கள்னா, இதை எப்படி தடுக்கணும்? ரெண்டாவது, ஒருவரை கைது செய்யும் போது போலீசார் தாண்டோணித்தனமாக செயல்படுறாங்க. தாண்டோணித்தனமான தான் தான் எல்லாம் எஜமானர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கைதிகளை ரொம்ப வலுக்கட்டாயமாக கைது செய்யறாங்க, ரொம்ப ஒரு சட்டத்தை மீறுறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்காக ஒரு வழிகாட்டுதல்களை நம்ம வகுக்கணும், அது அவசியமாக இருக்கு அப்படிங்காங்க. அப்படித்தான் இதை வந்து அந்த வழக்க பாக்குறாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனுதாரர் தரப்பு அந்த D K Basu versus Ashok Kumar இதுல என்ன சொல்றாங்க இவங்க அந்த மனுதாரர் வாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காவல் நிலையத்தின் நான்கு சுவர்களுக்குள் ஒருவர் அனுபவிக்கும் உடல் வலி மற்றும் மனவேதனை தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு காவல் நிலையத்துல விசாரணைன்னு கூட்டு போய் உள்ள வச்சுட்டு ஒருத்தரை உடல் ரீதியாகவும் தாக்குதல் நடத்துறாங்க, மன ரீதியாகவும் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துறாங்க, இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று மனுதாரர் தரப்புல வாதிடுறாங்க. மேலும் என்ன சொல்றாங்க, உடல் ரீதியான தாக்குதல் மற்றும் போலீஸ் காவலில் கற்பழிப்பு என எதுவாக இருந்தாலும் அது சட்டத்திற்கு அப்பாற்பட்டது, இது நாகரிகமான ஒரு தேசத்திற்கு நன்றல்ல அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை மனுதாரர் தரப்பு வாதம் வைக்குது. இது சம்பந்தமாக த எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அங்கிருந்து தகவல்களை சேகரிக்கிறாங்க. அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ண சொல்றாங்க. இதுல எல்லா தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களும் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுது. அப்ப இதுல முதலாவதா தீர்ப்புக்கு முன்னாடி ஒரு இரண்டு வழக்குகளை அந்த நீதிமன்றம் கருத்துல எடுத்துக்கிறது. அது இரண்டு விளக்கு வழக்குகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நிலபதி பஹாரி அப்படிங்கிறவங்க ஒரு ஒரிசா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அந்த நிலபதி பஹாரி விசஸ் ஒரிசா மாநிலம் அந்த வழக்குல தெளிவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி ஒன்னின் படி விசாரணை நடைபெறல. ஆனா அதன்படிதான் விசாரணை. அப்ப அந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கைதியை சட்டத்திற்கு உட்பட்டு தான் விசாரணை செய்யணும், விசாரணை என்ற பேரில் அவங்களை சித்திரவதை செய்யப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த வழக்குல அந்த ஒரிசா மாநில வழக்கு அவங்க அந்த நிலபதி பிகாரி அப்படிங்கிற வழக்குல என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தி ஒண்ணுக்கு எதிராக சித்திரவதைப்படுத்தி கொடூரமான முறையில் மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கைதியை வந்து விசாரணை செய்யறாங்க அப்படின்னு அதுல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது அனுமதிக்கப்பட்டதை விட ஒரு தனி மனித உரிமைக்கு அப்பாற்பட்டு செயல்படுது, இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் தவிர்க்கப்படணும் அப்படின்னு அந்த தீர்ப்பு வருது. அதுக்கப்புறம் ஜோகிந்தர் குமார் எதிர் உத்தரப்பிரதேஷ் மாநிலம் இந்த ஒரு வழக்கு என்ன சொல்லுது, இந்த வழக்கையும் இந்த உச்ச நீதிமன்றம் கருத்துல எடுத்துக்கிறது. இந்த வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிடியாணை இல்லாத ஒரு வழக்கு, அதாவது அரசு வாரண்டே இல்லாத ஒரு வழக்கு, புலனாய்வு செய்யக்கூடிய ஒரு வழக்கு. இந்த வழக்குல காவல்துறை கைது செய்யும் போது அந்த கைதுக்கு உட்படக்கூடிய நபருக்கு என்னெல்லாம் உரிமைகள் இருக்கு, அவர்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் எப்படி பெற வேண்டும், சித்திரவதைக்கு உட்படுத்தி வாங்கக்கூடாது, இப்படி இருக்கிறது. இந்த இந்த வழக்குலையும் இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை எல்லாம் சைட்டேட் பண்ணி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதுல என்ன சொல்லுது உச்ச நீதிமன்றம் அப்படின்னா, ஒரு பனிரெண்டு வழிகாட்டுதல்களை பின்பற்றணும் காவல்துறை அப்படிங்குது. அந்த பனிரெண்டு வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படுதா அப்படின்னா இன்றளவும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அது மிகுந்த ஒரு மன வருத்தத்தையும் தருது. எல்லா காவலர்களும் தவறா சொல்ல வரல, ஒரு சில காவலர்கள் காவல் நிலையங்கள் முறையான ஒரு விசாரணை நடைபெறுது. ஆனா சில பேருக்கு இந்த ஒரு வழிகாட்டுதல்களும் சட்டமும் தெரியாத சில காவலர்கள் தாந்தோணித்தனமாக செயல்படுறார் என்பதுதான் மன வருத்தத்தை தருது. அப்ப அந்த பனிரெண்டு வழிகாட்டுதல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி தொடர்ந்து சில தகவல்களை நம்ம வழங்கிக்கிட்டே வரோம். நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவிட்டிருக்கோம் நம்ம சேனல்ல, மாற்றத்தை நோக்கி சேனல்ல. உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் நிலம் சம்பந்தமாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் நீங்க இதுல பாத்துக்கலாம். அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் வழிகாட்டுதல் என்ன சொல்லுது அப்படின்னா, கைது செய்வதை ஒருவர் காவலர் வந்து ஒருத்தரை கைது செய்ய போறாருன்னா கட்டாயம் அந்த காவலரை அடையாளம் காணும் வகையில் துல்லியமான புலப்படும் மற்றும் தெளிவான அடையாள அட்டை அணிஞ்சிருக்கணும். சீருடையில போகாட்டுல கூட ஒரு அடையாள அட்டையுடன் போகணும். கட்டாயம் அடையாள அட்டையை காவல் அந்த கைது செய்யக்கூடிய காவலர் கையில வச்சிருக்கணும் அப்படிங்குது. அந்த கைது செய்யப்படும் நபர் விசாரணை நடத்தும் அனைத்து காவலர்கள் விவரம் பதிவேட்டில் பதிவு செய்யப்படணும். அந்த கைது செய்யப்படும் நபரை ஒருத்தர் காவலர் கைது செய்வார்ல, அவர் அந்த விசாரணை நடத்தும் காவலர் உட்பட அனைவருடைய தகவலும் அந்த பதிவேட்டுல பதிவு செய்யப்படணும்னு சொல்லுது. இத இந்த உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் மட்டும் சொல்லல, பழைய சட்டம் குற்ற விசாரணை முறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு பிரிவு ஃபார்ட்டி ஒன் பியும் சொல்லுது. இப்ப இருக்கக்கூடிய புதிய சட்டம் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு முப்பத்தாறு உட்பிரிவு ஒண்ணுலையும் கைதுக்கான நடைமுறை மற்றும் கைது செய்திடும் அதிகாரியின் கடமைகள் என்ன அப்படிங்கிறதுல தெளிவா சொல்லப்படுது. ரெண்டாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுது அப்படின்னா, கைது செய்யப்பட்டவரை கைது செய்யும் காவல்துறை அலுவலர் கைது செய்யப்படும் நேரத்தில் கைது குறிப்பானை தயார் செய்யணும்னு சொல்லுது.
இந்த கைது குறிப்பாணையில குறைந்தபட்சம் ஒரு சாட்சிட்ட கையெழுத்து வாங்கணும். அந்த சாட்சி எப்பேற்பட்டவரா இருக்கணும், அந்த பகுதியில ஒரு மதிப்புமிக்கவரா இருக்கும், ஒரு பஞ்சாயத்து தலைவரோ இல்ல ஒரு ஊர் தலைவரோ செயலாளரோ இந்த மாதிரி ஒரு முறையில மதிப்புமிக்க ஒரு ஆளா இருக்கணும். ரெண்டாவது, அந்த கைது செய்யக்கூடிய நபர்கிட்டையும் நீங்க கையொப்பம் வாங்கணும்னு சொல்லுது. இதையும் குற்ற விசாரணை முறை சட்டம் ஃபார்ட்டி ஒன் பியும் சொல்லுது. பிஎன்எஸ்எஸ் வந்து முப்பத்தாறு உட்பிரிவு ரெண்டும் இதைத்தான் சொல்லுது. அதுக்கடுத்து மூணாவது வழிகாட்டுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கைது செய்யப்பட்ட அல்லது காவலில் வைக்கக்கூடிய அந்த ஒரு நபர் காவல் நிலையத்தில் அல்லது விசாரணை மையத்தில் அல்லது லாக்கப்பில் இருக்கும்போது அவர் நண்பர் அல்லது அவருடைய உறவினர்கள் அல்ல தெரிந்தவர்கள் இல்ல அவர் மீது அக்கறை கொண்ட நபருக்கு அவர் தெரிவிப்பதற்கு உரிமை உண்டு. என்ன இது மாதிரி கைது செஞ்சிருக்காங்க, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், உடனே வந்து என்ன வந்து பாருங்க, என்ன ஜாமீன்ல எடுக்க முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவரு தெரிவிக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இதையும் குற்ற விசாரணை முறை சட்டம் ஃபார்ட்டி ஒன் பி பிஎன்எஸ்எஸ் முப்பத்தாறு உட்பிரிவு மூணுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து நாலாவது பிரிவு என்ன சொல்லுது, நாலாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ ஒருத்தரை வந்து வெளியூர்ல கை ஒரு ஊர்ல கைது பண்ணியிருக்காங்க, அவரை சார்ந்த நபர்கள், அவர் உறவினர், அவர் குடும்பத்தார் இல்ல அவர் நண்பர்கள் யாருமே அந்த ஊர்ல இல்ல அப்படின்னா, அவங்க வெளியூர்ல இருக்காங்கன்னா அவங்க வருவதற்கு காவல்துறை ஒரு அவகாசம் கொடுக்கணும். நகரத்திற்கு அப்பாற்பட்டு அவங்க வாழ்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும். அவகாசம் எவ்வளவு கால அளவு இருக்கணும் அப்படின்னா எட்டு மணி நேரம் முதல் பனிரெண்டு மணி நேரத்துக்குள் அவங்க அந்த ஊர் அந்த வந்து அந்த கைது செய்யப்பட்டவரை பார்த்து சட்ட உதவி நிறுவனம், அதாவது சட்டம் சா அந்த உதவி இலவச சட்ட மையம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சட்ட மையத்தின் மூலம் இவங்க அணுகலாம். அதாவது டைரக்டா காவல்துறை எப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்துடக்கூடாது, டைரக்டா அவங்களுக்கு வந்து தகவல் சொல்லக்கூடாது. அந்த இலவச சட்ட உதவி மையத்துக்கு சொல்லணும், இந்த மாதிரி ஒருத்தரை கைது செஞ்சிருக்கோம், அவர் சம்பந்தமான நபர்கள் அவங்க உறவினர்கள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க, நீங்க அவங்களுக்கு தொடர்பு கொண்டு அவங்கள வர வைங்க அப்படின்னு சொல்லி தந்தியோ இல்ல தொலைபேசி வாயிலாக தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அந்த இலவச சட்ட உதவி உதவி மையத்துக்கு தகவல் கொடுக்கணும். அடுத்த அஞ்சாவது வழிகாட்டுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா, கைது செய்யப்பட்ட நபர் தான் கைது செய்யப்பட்ட உடனேயே அல்லது தடுத்து வைக்கப்பட்ட உடனேயே தனது கைது அல்லது தடுப்பு காவல் பற்றி யாருக்காவது தெரிவிக்கணும். இந்த எனக்கு தெரிவிக்கிற உன அப்போ அந்த கைது செய்யக்கூடிய நபர் என்ன சொல்லணும், காவலர் நீ உன்னை கைது செஞ்சிட்டம்பா, உன்னை கைது செஞ்சதுக்கான காரணத்தையே நீ கைதுக்கு உட்பட்ட காரணத்தையும் உனக்கு தெரிந்த நபர்களுக்கோ இல்ல உன்னுடைய வழக்கறிஞருக்கோ நீ சொல்லலாம், அதுக்கு சட்டத்துல உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லணும். இத பாரதிய நகர் சுரக்ஷா சங்கீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நாற்பத்தி ஏழும் பிரிவு நாற்பத்தி எட்டும் இதைத்தான் சொல்லுது. இதை வந்து கட்டாயம் கடைபிடிக்கணும்னு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் சொல்லுது. சரி, அதுல உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல்ல ஆறாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, கைதுக்குட்பட்ட நபரை பற்றி தடுத்து, அதாவது ஒருத்தரை கைது செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துலயே நாட்குறிப்பில் அந்த கைது நாட்குறிப்புன்னு ஒரு நாட்குறிப்பு இருக்கும், படிவம் எழுவத்தி நாலுன்னு சொல்லுவோம். அந்த எழுவத்தி நாலுல கைது செய்யப்பட்டவர் அந்த இடத்துலயே அவர் அதை வந்து நீங்க ஃபில் பண்ணணும். அந்த காவலர் நாட்குறிப்பை அதை தெளிவாக எழுதணும். நாட்குறிப்புல கைது செய்யப்பட்டவர் எந்த காவலில் வைக்கப்பட்டுள்ளாரோ அந்த காவல்துறை அதிகாரியின் பெயரையும், அந்த யார் கைது செய்யறாங்க அவங்க பேரு, கைது செஞ்சவருடைய பேர், எல்லாருடைய பேரும் அந்த நாட்குறிப்புல படிவம் எழுவத்தி நாலுல எழுதணும். அப்புறம் ஏழாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த கைது செய்யப்பட்ட நபரை அவர் கோரும் இடத்திலேயே என்னை இங்கேயே விசாரணை செய்யுங்க, இல்ல எங்க இன்சிடென்ட் எந்த பிரச்சனை நடந்துச்சு அந்த இடத்துக்கு என்ன கூட்டு போய் விசாரணை செய்யுங்கன்னு அவர் கோரின கேட்கும் பட்சத்துல அதற்கு உட்பட்டு அவரே அப்படி விசாரணை செய்யலாம். விசாரணை மட்டும் கிடையாது, அவரை சோதனையும் செய்யலாம். சோதனை செஞ்சு உடம்புல சிறு காயங்கள் இல்ல பெரிய காயங்கள் ஏதாவது இருந்தா உடனே ஆய்வு குறிப்பானை என்று சொல்லக்கூடிய படிவம் எண்பத்தி ஆறில் அதில் எழுதி வச்சுட்டு அவரு உடனடியாக அவரை மருத்துவமனை, பெரிய காயமா இருந்தா மருத்துவமனைக்கு அனுப்பலாம். அந்த ஆய்வு குறிப்பானையில அவர் சார்ந்த சொந்தக்காரங்க இல்ல வழக்கறிஞர் இல்ல அவங்களுடைய உறவினர்கள்ட்டயோ இல்ல நண்பர்கள்ட்டயோ இரு நபர்கள்ட்ட கையொப்பம் வாங்கிட்டு ஒரு காப்பிய அவங்ககிட்ட கொடுக்கணும், இன்னொரு காப்பிய மேஜிஸ்ட்ரேட்ட கொடுக்கணும். ஆனா இந்த கைது குறிப்பானை, அந்த ஆய்வு குறிப்பானை வந்து பெரும்பாலும் செய்யலாம். இந்த ஆய்வு குறிப்பானையில தான் நம்ம பாக்கெட்ல மொபைல் வச்சிருந்தோமா, பர்ஸ்ல பணம் வச்சிருந்தோமா, இல்ல செயின் வச்சிருந்தோமா, மோதிரம் வச்சிருந்தோமா, வெள்ளி அருணாக்கொடி வச்சிருந்தோமா, என்ன வச்சிருந்தோம் அப்படிங்கிறத அந்த ஆய்வு குறிப்பானையில தான் எழுதி வச்சிருப்பாங்க. ரெண்டாவது, நம்ம வெளியில வந்து அதை நம்ம வாங்குறதுக்கு என்னென்ன பொருட்கள் வந்து காவல்துறை கைப்பற்றுதோ அதை வாங்குறதுக்கு ஆய்வு குறிப்பானை தேவை இருக்கும். ரெண்டாவது, எட்டாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுதுன்னா, கைது செய்யப்பட்டவர் காவலில் இருக்கும்போது ஒவ்வொரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் ஒரு முறை ஒரு பயிற்சி பெற்ற மருத்துவர் அவரை பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதனை இந்த பரிசோதனைக்கான மருத்துவர்களை தாலுகாக்களுக்கும் மாவட்டங்களுக்கும் சுகாதார சேவைத்துறை இயக்குனர் தயார் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுது. அப்போ ஒருத்தரை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தணும்னு சொல்லுது. அடுத்து ஒன்பதாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுதுன்னா, அந்த கைது குறிப்பாணைக்கு உட்பட்ட அனைத்து ஆவணங்களின் நகல்களையும், அந்த கைது குறிப்பாணை இருக்கு பார்த்தீங்களா, மேல சொன்னோம் எப்படி எல்லாம் கைது செய்யணும், என்னெல்லாம் பண்ணணும், என்னென்ன குறிப்புகள் எடுக்கணும்னு எல்லாம் சொன்னோம். அப்ப அந்த கைது குறிப்பாணை உட்பட்ட அனைத்து ஆவணங்களின் நகல்களையும் லோக்கல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் என்று சொல்றது குற்றவியல் நடுவர்கிட்ட அவங்க ஒப்படைக்கணும். அங்கதான் வந்து ரிமாண்ட் பண்ணணும். அந்த குற்றவியல் நடுவர்கிட்ட அதை கொடுத்து அவர் ரிமாண்ட் பண்ணணும். ரெண்டாவது பத்தாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுதுன்னா, கைது செய்யப்பட்டவர் விசாரணையின் போது தனது வழக்கறிஞரை அணுகலாம், சந்தேகங்கள் கேட்கலாம் அப்படின்னு கேட்டா கட்டாயம் அதுக்கு அனுமதிக்கணும். ஆனால் விசாரணை முழுவதும் வழக்கறிஞர் கூட இருக்கணும் அப்படின்னா அனுமதிக்க கூடாது. அப்பப்ப நீங்க சந்தேகங்கள் கேட்கலாம், அவர்கிட்ட ஆலோசனை நடத்தலாம் அப்படின்னா கட்டாயம் வழக்கறிஞரை அனுமதிக்கணும். ஆனா சில இடங்கள்ல வழக்கறிஞரை அனுமதிக்க இல்ல, அனுமதிப்பது இல்லை.
இது. ஆனா அது நமக்கு தெரியாது. அனுமதிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம கேட்க முடியும். இனிமேல் இந்த கைதுக்கு உட்படும் நபர்கள் D K Basu versus West Bengal அப்படிங்கிற ஒரு வழக்கை மேற்கோள் காட்டி நீங்க வழக்கறிஞரை சந்திப்பதற்கு அனுமதி கோரலாம். ரெண்டாவது பதினோராவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவர் கைது செய்யப்பட்டவுடன் அனைத்து மாவட்ட மாநில தலைமையகங்களிலும் காவல் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்ப எல்லா மாவட்டத்திலையும் ஒரு காவல் கட்டுப்பாட்டு அறைங்குது ஒரு அறை இருக்கணும். அந்த கேம்ப் ஆபீஸ்ன்னு சொல்லுவாங்க. மாநில அளவிலும் இருக்கணும், மாவட்ட அளவிலும் இருக்கணும். அங்க கைது செய்யப்பட்டவர் மற்றும் காவலில் வைக்கப்பட்டுள்ள இடம் பற்றி தகவல்கள் கைது செய்யும் அதிகாரியால் தெரிவிக்கப்பட்டிருக்கணும். இந்த ஒருத்தர் கைது செய்யறாரு அப்படின்னா அவரு இந்த இடத்துல இன்னார கைது செஞ்சோம், இது பற்றி கைது செஞ்சோம், அவருடைய பேர் இது, அவருடைய என்ன வயது எல்லாமே தெளிவாக அங்க நீங்க தெரியப்படுத்தணும். அப்பதான் பனிரெண்டாவது ஒரு விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த கைது செய்யப்பட்ட நேரத்தில் காவல் கட்டுப்பாட்டு அறை உள்ள அறிவிப்பு பலகையில் வைக்க வேணும். ஒருத்தர் கைது செஞ்சுட்டா பதினோராவது பிரிவுல என்ன சொல்றோம், கைது செஞ்சவர்கள் பத்தி தகவல் கொடுக்கணும்னு சொல்றோம். பனிரெண்டாவது வழிகாட்டுதல் என்ன சொல்லுது அப்படின்னா, அதுல அந்த தகவல் பலகையில யாரெல்லாம் கைது செஞ்சிருக்கோ அதை எழுதி வைக்கணும். அப்பதான் ஒருத்தர் காணாம போயிட்டாரு அப்படின்னா ஒரு நூறுக்கு போலீஸுக்கு போன் பண்றாங்க, இது மாதிரி வேற இந்த இடத்துல காணும் அப்படின்னா, அப்ப அவங்க அந்த தகவல் பலகையில இருந்தா தெளிவா சொல்லிடலாம், ஏமா இவங்க இந்த மாதிரி இந்த காவல்துறை மூலம் கைது செய்யப்பட்டிருக்காங்க, இந்த இடத்துல இருக்காங்க, அவங்களை நீங்க போய் பார்த்து பாத்துக்கோங்க, இந்த காவல் அலுவலகத்துல இருக்கிறாங்க, காவல் நிலையத்துல அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு பனிரெண்டு வழிகாட்டுதல்களை இந்த D K Basu versus West Bengal வழக்குல இந்த உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு. ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பின்பற்ற முடியுதா, பின்பற்றுறாங்களா அப்படின்னா இதுல பாதிக்கு பாதி வந்து கேள்விக்குறிதான். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறலுக்கு அப்பாற்பட்ட செயல். சோ இப்படி ஒரு நடக்கக்கூடியது ஒரு கஸ்டடியல் டெத்து, ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து அவங்கள ரிமாண்ட் பண்ணும் போது இதெல்லாம் விசாரிக்கணும். உங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி சித்திரவதை பண்ணாங்களா பண்ணலையா அப்படிங்கிறத இனி வரும் காணொலியில மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணும் போது எந்த மாதிரி வழிகாட்டுதல்களை கடைபிடிக்கணும். இப்ப நம்ம ஆல்ரெடி தகவல் சட்டத்துல வாங்கின தகவலை வைத்து எப்படி புகார் மனு அனுப்பணும், யாருக்கு அனுப்பணும் அப்படிங்கக்கூடிய அந்த complaint authority, police complaint authority அப்படிங்கிற அத்தாரிட்டி பர்சனுக்கு நம்ம அனுப்பணும். அது எப்படி அனுப்பணும், எப்படி கம்ப்ளைண்ட் எழுதணும் அப்படிங்கிற அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.